Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் P P G college of pharmacy பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். P P G college of pharmacy first இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சரவணம்பட்டி, கோயம்புத்தூர். இதுதான் இந்த காலேஜினுடைய லொக்கேஷன். இப்போது இது எது கூட அஃபிலியேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகிருக்கு. And pharmacy council of India டெல்லியில் இருக்குது இல்லையா, ஸோ அதனால் இந்த காலேஜ் வந்து அப்ரூவும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம், பெஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே என்னென்ன கோர்சஸ் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். D Pharm, B Pharm, M Pharm, Pharm D இந்த கோர்சஸ் எல்லாம் தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா லெபார்ட்ரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நியூமரஸான ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கிளாஸஸும் இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷரும் சப்ஜெக்ட் ஓரியன்ட் நாலேஜும் கெயின் பண்ணிக்க முடியும். அண்ட் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ லைப்ரரிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸும் நியூமரஸான புக்ஸ், ஜேர்னல்ஸ் எல்லாமே வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லாமல் மெடிசினல் கார்டனும் இங்கே அவைலபிளாக இருக்குது. Next hostel facilities, boys and கேர்ள்ஸ்க்கு separate hostel facilities அவைலபிளாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அண்ட் கேம்பஸ்குள்ளேயே கெஃபெட்டீரியா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் இங்கே வந்து நிறைய கம்பெனிஸ்லேருந்தும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல Placement ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஃபேக்கல்ட்டிஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டான பிஹெச்டி ஸ்காலர்ஸ் அண்ட் நல்ல குவாலிஃபைடு தான் இங்கே வந்து ரெக்வயர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வெல் ட்ரெயின்டான, எக்ஸ்பீரியன்ஸ்டான அண்ட் ஹை கேலிபர் இருக்க ஃபேக்கல்ட்டிஸ் தான். நெக்ஸ்ட் வந்து ஹாஸ்டலும் உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக இருக்கும், நல்ல அட்மாஸ்பியராக இருக்கும். கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி வைஸும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய teaching இருக்கட்டும், ஃபார்மசிஸ்ட்டாக இல்லைனா quality assurance, health manager, medical transcription, sales, marketing இது மாதிரி நிறையா கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இங்கே வந்து உங்களுக்கு கேம்பஸ்லேயே க்ரியேட் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ லெபார்ட்ரி வைஸும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா ஃபேக்கல்ட்டிஸும் உங்களுக்கு ஹெல்ப்பிங்காகவும் இருப்பாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்க வேறு எந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும், admission ப்ரொசீஜர் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.